எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம எழில் வீட்டுக்கு வந்து சுடர் வந்து வந்துடுறாங்க. மனோகரி ரூமுக்கு வந்தோன்னே வந்து ரூம் கதவை வந்து தாப்பா போட்டுட்டு கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஏ எதுக்குடி என்னை அடிக்கிற, தேவையில்லாமல் நான் பிரச்சனை பண்ணுறியா? எழிலுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? நான் உன்னோட வண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தேன். என்னடி நினச்சிட்டு இருக்கேன் நீ உன் மனசில்? அஞ்சலிக்கு பின்னாடி சதித்திட்டம் போட்டது, இது மாதிரி ரவிக்குமாரையும் கூட்டிகிட்டு வந்து அனிதாவையும் கூட்டிகிட்டு வந்து பர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் யார் என்ன எதுன்னு தெரிஞ்சிச்சு. அந்த நர்ஸை வரவிடாமல் நீ தானே தடுத்த, உன்னோட அசிஸ்டண்ட் வந்து சொல்லிட்டாங்க. இப்போயே அவங்க நம்பர்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அவங்களுக்கு ஃபோன் அடித்து சொன்னேன்னு வச்சுக்கிங்க எழிலுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். பார்த்துக்க, இன்னும் ஒரு வாட்டி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருந்தேன் அந்த இடத்துல. மனோகரிக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக தெரியாமல் யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் உன்னோட ஆட்டத்தை வந்து அடக்க கூடிய சீக்கிரம் பாரு என்ன ஆக போகுதுன்னு. ஆமாம் இவ சொல்லணுவா ஆனால் செய்யலாம் மாட்டாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சுடரோட அண்ணன் வந்து மாதம் வந்து வரப்போகிறாங்க. மதுரையில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க பேர் வந்து முத்துப்பாண்டி. ஒரு பக்கம் அவங்களோட அசிஸ்டண்ட் எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. யார்ரா நீங்கள் எதுக்குடா அங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? சார் தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ண வேணாம், எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும் சார் அப்படின்னு சொல்லும்போது, உன் அண்ணன் யார்ரா, என்னோட மிகப்பெரிய அதிகாரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது அவர் மாட்டுக்கும் மாதம் ஒரு பிஜிஎம் போட்டுட்டு கார் கதவை திறந்துட்டு கண்ணாடியை வந்து மாதம் வந்து மாட்டிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் அப்படியே சேர் போட்டுட்டு அவங்க அந்த அதிகாரி முன்னாடி வந்து உட்காரும்போது கால் மேல் கால் போட்டு மாதம் வந்து உட்காடுறாங்க. இதை பார்த்தோன்னே யாரு நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கை காட்டுறாங்க, சொடக்கு போடுறாங்க, ஃபோன் வந்துடுது. இது மாதிரி ஐயா வருவார், அவர் என்ன கேட்குறாரோ அதை அப்படியே செஞ்சு கொடு, ஐயாவோட ஆளுங்க அவங்க கூட இருக்காங்களாமே, ஐயா கூட அனுப்பிச்சி வச்சிருன்னொன்னே சரிங்க சார் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சோன்னே, தம்பிகளா நீங்கள் போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு சொல்லலை, ஐயா ஐயான்னு தான் சொன்னாங்க தவிர மற்றபடி எந்த டீட்டெயிலும் சொல்லலை, அதனால தான் இப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. உடனே வந்து திருப்பியும் யார் யாருக்கெல்லாம் வந்து கும்பிடு போடுறதுன்னு விவஸ்தையே இல்லாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி சொன்ன விஷயம் வந்து அவருக்கு வந்து கேட்டுருச்சு போல இருக்கு. சுடரோட அண்ணனுக்கு திரும்பி பார்க்குறாங்க. அச்சச்சோ கேட்டுட்டாப்லையோ அப்படின்னு சொல்லும்போது திருப்பி வந்து சொடக்கு போடுறாங்க. அடுத்த செகண்டே வந்து ஃபோன் வந்துடுது. உனக்கு எந்த ஊரியா வந்து வேலை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எந்த ஊர் வேணுங்கிறாங்க. மதுரை. மதுரைக்கு வா, நான் யார் என்ன ஏதுன்னு உனக்கு அப்போ காட்டுறேன் சரியா, மரியாதைலாம் என்னன்னு உனக்கு நான் கற்றுக் கொடுக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, எனக்கு முக்கியமான வேலையாக நான் சென்னைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு மாதம் வந்து சென்னைக்கு வந்து வர போகிறாங்க போல இருக்குது சுடர் வீட்டுக்கு. ஒரு பக்கம் எழில் வந்து வேலைக்கு போகலான்னு சொல்லி கிளம்பலான் இருக்காங்க. சுடர் வந்து இந்த வீட்டை வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிறாளப்பா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப இந்துமதியோட அண்ணன் வந்து வராங்க. அதாவது நம்ம சுடருக்கும் இந்துமதிக்கும் இவங்க தான் அண்ணன் போல இருக்குது. அவங்க மாட்டு வந்தோடனே உடனே வந்து இவங்க யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இவங்க தான் என்னோட அண்ணன் அப்படின்னு சொல்லும்போது என்னது அண்ணனா மனோகரிக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா மனோகரியோட புருஷன் தான் இவங்க போல இருக்குது. செம மாசான ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து என்ன பண்ணும் ஏது பண்ணும் சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க மனோகரி. யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவனே வந்து இங்கே கொண்டு வந்திருக்கானே, ஒருவேளை சுடருக்கு உண்மையிலேயே அண்ணனாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லும்போது உங்களை பற்றி எனக்கு என்ன ஏதுன்னு தெரியவே தெரியாது. சுடரோட சொந்தக்காரங்கன்னு சொல்லி சுப்பிரமணி அவங்க அப்பா மட்டும்தான் வந்திருக்காங்க, மற்றபடி வேறு யாருமே வந்ததில்லை. நீங்கள் தான் அண்ணன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாம், நான் சுடரோட ஒன்று விட்ட அண்ணன். அப்போனா இந்துமதிக்கும் அண்ணன் தான். இவரை நல்லபடியாக வந்து கவனிச்சுக்கணும். நான் வந்து சென்னையில் கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு, அதனால தான் வந்துட்டு போகலான்னு இருந்தேன். தங்கச்சி தான் வந்து என் வீட்டில் வந்து அவசியமாக தங்கணுங்கிற மாதிரி சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து தங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து தாராளமாக தங்கிக்கங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா, இல்லாட்டி தங்கச்சி வந்து கோச்சிப்பா, உங்களுக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன மச்சான் இப்படியெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அவசரமான வேலையெல்லாம் இருக்குது, அப்புறமேட்டு பேசிக்கலாம். மனோகரியை பற்றி கூட என்கிட்ட ஏகப்பட்ட விஷயம்லாம் சொல்லியிருக்கா சுடரு. என்னை பற்றி சொல்லியிருக்காங்க, எனக்கு ஆச்சரியமாக வந்து இல்லை, ஏன்னா நான் சுடரோட ஹஸ்பண்ட், அதனால சொல்லியிருக்காங்க, ஓகே. ஆனால் மனோகரியை பற்றி சொன்னதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லி எழில் வந்து நக்கலாக வந்து கேட்குறாங்க. ஆமாம், இங்கே மனோகரி என்னென்னலாம் வேலை பண்ணியிருக்காங்க, என்ன வேலை பண்ணியிருக்காங்களா, நீங்கள் சொல்கிறது என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை வாழ்க்கையை வந்து விட்டு கொடுத்துருக்காங்களே, அதனால தானே என் தங்கச்சி உங்கள் வீட்டுக்காரியாக இப்போ இருக்கா, அதை சொன்னேங்கிற மாதிரி சொன்னேன். அப்படிங்களா, சரி மச்சான் நான் போயிட்டு வந்துடுறேன், மாப்பிள்ளை சாயங்காலம் சாவகாசமாக வந்து பே பேசலாம், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்ல. ஆமான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மனோகரி. ஏய், இந்த கோவப்படுற வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது, நான் மட்டும்தான் இப்போ கோவப்படணும். ஏய் முத்துப்பாண்டி, இது ஒன்றும் மதுரை கிடையாது சரியா அப்படின்னு சொன்னேன். அப்படியா, இந்த முத்துப்பாண்டி யார் என்ன ஏதுன்னு உனக்கு தெரியாதுல்ல, கூடிய சீக்கிரம் வந்து காட்டுறேன். பழைய முத்துப்பாண்டியை வந்து நீ பார்க்க வந்து ஞாபகம் இல்லையா, இல்லை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்குறாங்க. மறந்துட்டேன்னா ஒரு செகண்ட்லேயே வந்து ஞாபகப்படுத்திடலாம், என்ன ஞாபகப்படுத்தட்டா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னென்ன எடுத்தோன்னே வந்து இப்படியெல்லாம் களத்தில் இறங்குனீங்கன்னா பாவம் மனோகரி என்னத்தான் பண்ணுவா அப்படின்னு நம்ம சுடர் வந்து நக்கலாக வந்து மாசாக வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னது அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து வந்து நக்கல் பண்ணுறீங்களா? ஆமாம், நக்கல் தான் பண்ணுறோம். ஆனால் இது தங்கச்சி இருக்கும்போது மட்டும்தான் நான் நக்கல் பண்ணி சிரிச்ச முகமாக பேசுவேன். ஏன்னா தங்கச்சி இருக்கா இல்லை, அதனால தான். மற்றபடி நான் எப்படி இருப்பேன், எப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போதே வந்து டப்பு டப்புன்னு அடிப்பேன்னு உனக்கே நல்லா தெரியும். இத்தனை நாளாக வந்து என்னோடய ஆளுங்கெல்லாம் வச்சு இங்கே தேடிக்கிட்டு இருந்தேன் உன்னை இந்த ஊரில். ஆனால் நீ வந்து மாட்டவே இல்லை. ஏன்னா இது மாதிரி ஒரு தங்கமான குடும்பத்தில் இருந்தனா நான் எப்படி தேடினா நீ மாட்டுவ, கல்யாண மண்டபத்திலேயே பிடிச்சிருக்க வேண்டியது. அதனால தான் சுடர் வந்து பார்த்தோம் பேசினோம், அவள் தான் என்ன இங்கே வர சொன்னா, ஓவராக தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு சுடர் என்னோட சொந்த தங்கச்சின்னு. பார்த்துக்கம்மா, சும்மாவே நான் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவேன். ஏன் தங்கச்சி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு நொரநாட்டியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேனா சரி வருமா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏகப்பட்ட ரகசியம்லாம் இருக்கு போல இருக்கே, தங்கச்சிக்கு தெரியாத ரகசியமா? சுடரு, நான் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் வந்து உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு தான் போவேன். மனோகரி யார் என்ன, எனக்கும் மனோகரிக்கும் என்ன சம்மந்தம்னு ஓப்பனிங்லேயே கேட்டால் எப்படிம்மா, இன்னும் கொஞ்ச நாள் பாரு, மனோகரி வந்து சத்தமே போடாமல் அமைதியாக இருக்க போகிறா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. சரி நான் பார்ப்போன்னு சொல்லி அது வரைக்கும் எனக்குன்னு ஒரு தங்குறதுக்குன்னு மாசான ஒரு ரூம் தெரியா, உங்களுக்கு இல்லாத ரூமா, வாங்க போகலாம், மனோகரி பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு ரூம் போட்டு தரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.